பாருங்க, இது வந்து இதெல்லாம் என்ன பண்றேன்னா பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் இருக்க பாருங்க, வந்துக்கலாம். இதுல நிறைய உள்ளார இதெல்லாம் நிறைய நரம்புகள்லாம் நிறைய உள்ளார போயிட்டு இருக்கு. 72,000 நாடு நரம்புகள் அந்த அந்த உள்ளாரே நம்ம இறைவன் எப்படிலாம் பார்ட்ஸ் எப்படி அமைச்சிருக்கான் பாருங்க. இந்த எலும்பு கூட்டு உள்ளார அனைத்து விதமான பாகங்கள்லாம் சைடு நரம்புகள்லாம் அந்த நரம்பாகப்பட்டது இந்த சைடில் இந்த கேப்பில் இந்த L4L5 வந்து போய் சிக்கி உள்ள போய் அந்த நரம்பு போய் உன்னோட போய் மாட்டும் போது இது வந்து அப்படியே வயிற்றில் அப்படியே அழுத்தம் பொழுது உனக்கு அந்த வலி ஏற்படும். ரத்த ஓட்டங்கள் நிற்கும், ரத்த ஓட்டங்கள் அப்புறம் வராது, அப்பதான் அந்த வலி ஏற்படும். அது ஃப்ரீயா ரத்த ஓட்டங்கள் சரியாக போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு வலிக்காது. இதை எல்லாம் கொஞ்சம் கவனமா பாருங்க.
சாமி, இன்னும் சிகிச்சையானது பரிபூரணம் அடைய இன்னும் எத்தனை நாட்கள் சாமி?
ஆயிடும், 100 நாள்.
கமெண்ட்ல ஒருத்தர் கேட்குறாரு. தர்ஷனா டேஷ் வணக்கம். ஹாய்.